இந்த ஜீன்ஸ் கூட 20 ரூபா தான். 20 ரூபாய்க்கெல்லாம் நான் ட்ரெஸ் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை எங்கேயுமே. யூஸ்டு இன்னர்ஸ் கூட இருக்குங்க இங்கே.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
கட்டில்லாம் கூட இருக்குங்க.
அது அவங்க விற்கிறதுக்கு வைக்கிறதுக்காக.
அமேசானில் அது 200ஆ? அப்போ ரேட்டு கூட இருக்கா இங்கே? கைஸ், இதில் இருக்க எல்லாமே 50 ரூபாயா? Welcome back மக்களே. நம்ம இப்போது bangalore இல் தான் இருக்கோம். bangalore இல் chickpet அப்படின்ற ஒரு மார்க்கெட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அந்த மார்க்கெட் வந்துட்டு எதுக்கு ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தான் கிடைக்கும். ட்ரெஸ் எல்லாம் செம்ம சீப்பாக கிடைக்கும்லாம் சொன்னாங்க. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள் அப்புறம் வந்துட்டு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்துட்டு ஹோல்சேல் விலையிலேயே கிடைக்கும். செம்ம சீப்பாக இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட செம்ம சீப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அதான் நம்ம வந்துட்டு அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம இந்த chickpet மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். நம்ம என்ன பொருள் பார்த்தாலும் லைக் ட்ரெஸ் இல்லை எது பார்த்தாலுமே அது என்ன விலையில இருக்குது, எப்படி இருக்குது, குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னுலாம் பார்க்கலாம். chickpet மார்க்கெட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் மக்களே.
400.
400ஆ? அமேசானில் அது 200ஆ? அப்போ ரேட்டு கூட இருக்கா இங்கே? சல்லத்தனம் கைஸ்.
ஏமாத்துறாங்க கைஸ்.
அமேசானில் வந்து 200ஆ, இங்கே 400ஆ? ஆனால் எல்லாமே இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறேன் மக்களே.
பாத்திரம் வேணும்னா பாத்திரம் இருக்கு,
பாத்திரம் இருக்குது,
அண்டா இருக்கு,
வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பசங்க ஆயிடுச்சு சொன்னானுங்க, கேட்டிங்களா? ஆமாம், ஷூஸு,
இருக்குது guys.
Dresses.
நம்ம லேட்டா வந்துட்டோம், இல்லாட்டி நான்
இங்கே பார்க்கிங்க்கு வந்துட்டு பக்கத்துலேயே chickpet பார்க்கிங் இருக்குது கைஸ், மெட்ரோ பார்க்கிங். அதனால் அப்படியே அதில் காரை விட்டுட்டோம். ஏரியாவை பார்த்தீங்களா, சென்னையில் சவுகார்பேட்டை மாதிரியே இருக்குது. இங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக காரை விட முடியாது.
எனக்கு கொன்னுட்டாங்களேடா.
சாரா சாரா எவ்வளோவா
சோறோ
எவ்வளோவாங்க கைஸ் இது?
தெரியல. இது பிஞ்சிரு கோய். இது எவ்வளவுன்னு கேளுங்க.
50ஆ?
150.
150 rupees guys.
ஏ நல்லா இருக்கு.
பரவாயில்லையே.
அதுதான் நல்லா இருக்கும்.
ரெண்டு வரேன். இதெல்லாம் 150 மக்களே, பார்த்துக்கோங்க.
இது நல்லா இருக்கா?
அதுவும் நல்லா இருக்கு. இது எனக்கு கை பத்தாமி.
க்ளோத் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது கைஸ், 150 ருபீஸுக்கு. இல்லை 1 2 3 4. எவ்வளோ? 600 ருபீஸ். வேறு லெவல் கைஸ். இன்னும் நிறைய நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இந்த மார்க்கெட்டை. 150 ரூபாயா சட்டை?
எல்லாமே 150 ரூபாய் தான்.
50 ரூபாயா?
ஆமா,
சல்லத்தனம் கைஸ். இதில் இருக்க எல்லாமே 50 ரூபாயா? இதெல்லாம் என்ன ஷார்ட்ஸா? இதுவும் 50 ரூபா.
எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வாங்கணும். ஷார்ட்ஸ்.
ஷார்ட்ஸ் 50 ரூபா.
ஆனா இது பார்க்க அழகா
எல்லாமே 50 ரூபா கைஸ். இது கேர்ள்ஸுக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே 50 ருபீஸ். சல்லத்தனம். இதுவும் 50 ருபீஸா கைஸ்? ஜீன் மாதிரி இருக்கு. ஜீன் இல்லையோ? இதுவும் 50 ரூபா. இதுவும் 50 ரூபா. 50 ரூபா.
இந்த பேண்ட் நல்லா இருக்குல்ல?
50 ரூபா எப்படி கொடுக்குறாங்க 50 ரூபாய்க்கெல்லாம்? சைக்கிள்லாம் இருக்கு குழந்தைங்களுக்கு சைக்கிள்லாம். இதெல்லாம் 200ஆ? நல்லா இருக்கே.
ஆனா இது பெயிண்ட்.
ஆனால் ஏதோ பட்டிருக்கு, பெயிண்ட் மாதிரி ஏதோ பட்டிருக்கு. ஆனால் பரவாயில்ல, இது 200க்கு ஓகே தான்.
இது இது இது
இந்த கடையில் இருக்கிற எல்லாமே 200ஆ? இதுவும் 200. புளித்தோல்
பாத்து டப்பு. இது எவ்வளோ? குளிச்சுட்டு எல்லாம் 200.
200. செம்மையாக இருக்குல்ல? 20யா கைஸ்? 20 rupees guys. ஆனால் கரையெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 20 ரூபாய்க்கு ஓகே தான். ஆனால் கரையாக இருக்குங்க பாருங்க.
20.
அது இருக்கா?
இது அங்க பேரு அங்க ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஏ அங்க 20 ருபீஸ்க்கு நிறைய பேண்ட் இருக்கு.
ஜீன்ஸ் பேண்டெல்லாம் 20 ருபீஸ் கொடுக்குறாங்க போல. 20 ரூபாய்க்கு கைஸ்.
குழந்தை
இதுங்களே XXL இருந்திருக்கு, எடுத்துருக்கலாம். இந்த ஜீன்ஸ் கூட 20 ரூபா தான். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் சம்பவத்தை, தெரியுதா? அது என்ன த்ரிஃப்டர்ஸா?
த்ரிஃப்டர்ஸ்
இதெல்லாம் வந்து த்ரிஃப்ட் பண்ண கிளாத்ஸா? எவ்வளோ ரூபா?
எவ்வளவு சொன்னாங்க?
50.
50 ரூபா.
50 ரூபா. நல்லா தானே இருக்கு.
நைஸ் நைஸ், சூப்பராக இருக்கு.
50 ரூபாயா? வேறு லெவல். இப்போ இதில் வந்து 615 போட்டிருக்காங்களா? நான் வந்து கவரோட இருக்கிறதுனால இதெல்லாம் அந்த ரேட் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா இதோட ரேட்டே 150 தானா? இதில் இருக்கிற எல்லாமே 150 தான்.
இது தூரத்துல இருந்து பார்த்தா அப்படி தெரியும்.
How much?
कौन सा चाहिए bro? Round bag, luggage bag, college bag.
This one how much?
ये 750 रहेगा भाई, लेदर में रहेगा, water proof.
How much? How much?
750 leather, Ambul leather,
750. Ambo leather.
wholesale leather भाई।
Okay okay bro, 750-ஆ?
அது தீ வச்சா எரியாது.
தீ வச்சாலும் எரியாது போல. That bags and all
ये 550 laptop bag.
550. Okay okay. Used inners கூட இருக்குங்க இங்கே கைஸ். இதெல்லாம் வந்துட்டு 550 ரூபா வருதான். இதெல்லாம் 1000 சம்திங், 1500 ரூபா என்னமோ வருதான் கைஸ். காருக்கு கவர்லாம் கூட இருக்குது. காருக்கு, பைக்குக்கு இருக்கா? ஓ, ரெயின் கோட்டு, இது net, mosquito net,
பைக் இருக்குது, ரெயின் கோட்டு, சோபா, washing machine, fridge ಇದೆ.
washing machine, fridge எல்லாத்துக்குமே கவர்லாம் இருக்குது. வேறு லெவல் பண்ணுறாங்கப்பா chickpet மார்க்கெட்டில். கட்டில்லாம் கூட இருக்குங்க.
டேய், அது அவங்க விற்கிறதுக்கு வைக்கிறதுக்காக.
இல்லை இல்லை, விற்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் கிழிஞ்சிருக்குடா.
அதையும் விற்பாங்க, யாருக்கு தெரியும். இங்கே வந்துட்டு 3 இது இருக்குது கைஸ். ஒன்று வந்துட்டு மீன் சந்தை மாதிரி, மார்க்கெட் மாதிரி மீட்டு இறைச்சிலாம் விற்கிறாங்க. இன்னொன்று எலக்ட்ரானிக்ஸ், இன்னொன்று வந்துட்டு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பேகு, இந்த ஐட்டங்கள்லாம். இது 30 ரூபாயாங்க கைஸ் இந்த சட்டை. வாவ், அருமை, நல்லா இருக்கே. இந்தாங்க, இது மாதிரி உள்ளேயும் ஒரு ஷர்ட் இருக்குது. ரெண்டுமே சேர்த்து 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. வேறு லெவலுப்பா chickpet மார்க்கெட்டு. இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே எல்லாமே 150 ரூபாய்க்குள்ளே இருக்குது. எவ்வளோ? 300ஆ?
300 கைஸ். எப்படி
300ஆ?
எப்படி லேடிஸ்க்கு இருக்கா? லேடிஸ்க்கும் இருக்கா?
கோட்லாம் 300 மக்களே, பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு.
பாருடா, இது சூப்பரா இருக்கு. இந்த கலர் நான் நல்லா இருக்கும். இந்தா இங்க பாரு, நல்லா இருக்கா?
300ஆ? என்னமோ பண்ணுறாரு,
இது பண்றாங்க.
ஏதோ பண்ணுறாங்க கைஸ். என்ன இந்த மீன் தொட்டி வந்து 200 ரூபாயா கைஸ். மீன் தொட்டி, அதுக்குள்ளே ஃபில்டர், ஃபுட்டு எல்லாமே ஒரு இடத்துல இருக்குது.
ஆனா
50 ரூபா கைஸ்.
இல்ல, வேற கலர் இருக்கா?
என்கிட்ட ரெட்டு தாண்டா இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கு.
அன்பிலீவபிளான அமௌண்ட்லலாம் இருக்குது. ஷூஸ்லாம் இருக்குது மக்களே, ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தெரில. ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டில் கொண்டு வந்தால் கூட ரெண்டு கை நிறையா தூக்கிட்டு போகலாம் போல இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மிக்சி, ஸ்டவ்வு எல்லாமே இருக்கப்பா. இங்கே பாருங்கள், எலக்ட்ரானிக்ஸோட செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மொத்தமாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. இங்கே பாருங்கள், சிபியூவில் உள்ள காம்போனன்ட்ஸு, மவுஸு, ஃபேனு எல்லாமே வச்சுருக்காங்கப்பா தனித்தனியாக. சிசிடிவி கேமராலாம் இருக்குது. அங்கே தெரியுதாங்க, மானிட்டரு, டிவி கூட வச்சுருக்காங்க. ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் 100 ரூபாய்க்கா?
150, 150.
150ங்க அந்த பேக்லாம். ஸோ மக்களே, ஒரு 1000 ரூபாய் பட்ஜெட்டில் வந்தால் கூட தரமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் போல இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள், சிக்பேட் அனுபவத்தை பற்றி.
ரொம்ப நல்லா இருந்துச்சு கைஸ். எல்லாம் 50 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு ஒரு சுடிதார் எடுத்தேன் கைஸ்.
20 ரூபாய்க்கெல்லாம் இருக்கும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை 20 ரூபாய்க்கெலாம். சூப்பராக இருந்துச்சு. bangalore வந்தீங்கன்னா சிக்பேட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை, டேக் கேர்.